வணக்கம். செல்வகுமாரின் மழை பொழிவு பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாவட்டங்களிலே மழை பொழிவதற்குள் செட்டிங் செட்டாவதற்குள் சந்தேக பார்வையில வானிலையை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் பொய்த்து விடுமோ பொழியாமல் போய்விடுமோ என்கின்ற மனவேதனையில் குழப்பிக் கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் பொறுமை பொறுமை பொழியும் என்ற ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினாறு வியாழக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. பொறுமை இல்லாமல் இருகரம் கூப்பியும் ஆயிரம் விளக்கங்களை கொடுத்தும் சத்தியம் செய்தும் நம்பிக்கை இழ நம்பிக்கை இழந்து சந்தேக பார்வையில பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்ட, குறிப்பாக உப்பாறு அணைக்கட்டு பகுதி, உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதி, கோயமுத்தூர் திருப்பூர் மாவட்டத்தின் திண்டுக்கல் மாவட்டத்தின் பகுதிகள், கரூர் மாவட்டத்தின் பகுதிகள் மற்றும் எங்கெல்லாம் மழை பொழிவு இதுவரை பொழியவில்லையோ, கேள்வி கேட்கலாமோ, இப்படிப்பட்ட கேள்வியை கேட்க அச்சப்பட்டு கொண்டு மனவேதனைப்பட்டு குழம்பிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்குமான ஆய்வறிக்கை இது. உருவாகி இருப்பது காற்று சுழற்சி. காற்று சுழற்சி என்றால் வளிமண்டலத்தில் இருக்கும், கடலோட இணையாது. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டு தான் தொடங்கும் தொடங்கும்னு சொல்லிட்டே இருக்கோம். இன்னும் வடகிழக்கு பருவமழை தொடங்கல, தென்மேற்கு பருவமழை நிறைவடையில, வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவு தான் தொடை பெய்து கொண்டிருக்கு. வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலில் இருந்தால் கிழக்கு காற்று வரும், குமரிக்கடலில் இருந்தாலும் கிழக்கு காற்று வரும். கிழக்கு காற்றும் வருகிறது. வலிமையான கிழக்கு காற்று நீராவியை சுமந்து கொண்டு தென்சீனக்கடல் சீனாவில் இருந்து வரக்கூடிய தென்சீனக்கடல் தென் மற்றும் பசிபிக் பெருங்கடல் மற்றும் தாய்லாந்து வளைகுடா அந்தமான் கடற்பகுதியிலிருந்து கடல் நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று இன்னும் வரவில்லை. வளிமண்டல சுழற்சியால் கிழக்கு காற்று உள்ளே நுழைகிறது. உள்ளே நுழையக்கூடிய கிழக்கு காற்றிலே வட இந்திய குளிரலை கூடுதலாக நுழைகிறது. அப்போ வளிமண்டல சுழற்சியும் குளிர்காற்று மேலடுக்கில் இருக்கும். மேலடுக்கிலே வெப்ப நீராவி சந்திப்பை ஏற்படுத்தினால்தான் மழைப்பொழிவை கூடுதலாக கொடுக்கும்.
ஆக நேற்றைக்கு ஆந்திர பிரதேச கரையோரத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி செயலிழந்த காரணத்தினாலே வட இந்திய குளிரலையை ஆந்திர பிரதேசம் கர்நாடகா வழியாக அரபிக்கடலுக்கு அனுப்பி கொண்டு வழிநடத்தி கொண்டிருந்த காற்று சுழற்சி செயலிழந்த காரணத்தினாலே தமிழ்நாட்டிலே குளிரலை கூடுதலாக வந்து கொண்டிருந்தது. நேற்றைக்கு மழைப்பொழிவு சற்று பின்னடைவு ஏற்பட்டது. இருந்தாலும் மழைப்பொழிவை கொடுக்கும் கொடுக்கும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். சத்தியம் செய்து கொண்டும் கொடுத்தேன், இருகரம் கூப்பியும் கேட்டுக்கொண்டேன். கைபேசி அழைப்புகள் ஓயவில்லை. ஆறு மணிக்கு மழை பெய்யும் என்றால் ஆறே காலுக்கெல்லாம் எங்கே காணும் என்று கைபேசி அழைப்புகள். மாலை பெய்யும் என்றால் ஆறு ஆகிவிட்டது இன்னும் காணும் என்று, இரவு பெய்யும் என்றால் பொழுது விடிய போகிறது இன்னும் காணும் என்று. இன்னும் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை தான், காற்று சுழற்சி தாமதம் அடையலாம், செட்டிங் செட் ஆவதிலே சற்று பிரச்சனை இருக்கலாம். எது எப்படியோ இந்த நிகழ்வால் பெய்யக்கூடிய மழை இந்த நிகழ்வில் பெய்தே தீரும். நேரம் வேறுபடலாம், நாட்கள் வேறுபடலாம், நாட்கள் கூட பெரிதா வேறுபடாது, நேரம் தான் வேறுபடும். செட்டிங் செட் ஆவதிலே, கடலோடு இணைவதிலே, கடல் நீராவியை குவிப்பதிலே மாற்றம் நேரம் சற்று தாமதம் ஏற்படுமே தவிர மழைப்பொழிவு கொடுக்காமல் போகாது போகாது என்று சொன்னோம். இன்றைக்கு இந்த கைபேசி அழைப்பு, இந்த அறிக்கை பதிவு செய்து கொண்டிருக்கூடிய சில நிமிடங்களுக்கு முன்பு உப்பாறு அணைக்கட்டு பகுதியிலிருந்து புலம்பல்கள், வேதனைகள், அதனை உங்களுக்கு அது கஷ்டம் புலம்புகிறீர்கள், உங்களுடைய வேதனையை தெரிவிக்கிறீர்கள். நான் உறுதிபட அடித்து அழுத்தம் திருத்தமாக சொல்லும் பொழுது வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல அறுவடை செய்து கொண்டிருக்கூடிய விவசாயிகளுக்கு கடும் பிரச்சனையாக இருக்கிறது. கைக்கு வந்த அந்த நெல்லை, கைக்கு வந்த தானியத்தை காசாக மாற்றுவதற்குள் மழை மழை என்று இப்படி சொல்லிக் கொண்டே இருக்கிறாரே என்று என் மீது கோபப்படுகிறார்கள். ஆக உங்களுக்கு உறுதிபட சொல்ல வேண்டும், பெய்யும் என்ற நம்பிக்கை கொடுக்கும் என்று சொல்கிறேன். ஆனால் எனக்கு அதிகமாக கைபேசி அழைப்பு வருவது மழை இல்லாத பகுதியில் இருந்துதான். காரணம் எனக்கு புரியவில்லை. கடந்த ஆண்டு பொய்த்து விட்டது, இந்த ஆண்டு பொய்த்து விடுமோ என்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கிறது. கண்டிப்பாக பொய்க்காது, பொய்க்காது, கண்டிப்பாக பொய்க்காது, பொய்க்காது, பொழியும் பொழியும் பொழியும். தென் மாவட்டங்களுக்கு பொழியும் என்றோ பொழிய தொடங்கிவிட்டது. ஏற்கனவே ஒரு அறிக்கையில ஒரு விவசாயியின் நேரடியாக ஒப்புதலுடன் ஒரு பதிவை உங்களுக்கு பதிவு செய்திருக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. இன்றைக்கு கூட தென் மாவட்டங்கள்ல பல மாவட்ட பள்ளிகளுக்கு கூட விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. அப்படி பொழியும் பொழுது அங்கே உள்ள மாவட்ட விவசாயிகள் கூட சொல்லலாம், பெரிய மழை இல்லை, பள்ளிக்கும் விடுமுறை விட்டு விட்டார்கள் என்று சொல்லலாம். சில இடங்களிலே ஒதுக்கி இருக்கிறது உண்மைதான்.
அந்த இடங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். எப்பொழுது கடலோடு இணைய வேண்டும், கடல் நீராவியை கொண்டு வந்து ஏற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அது காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி பகுதியானால் தான் மழைப்பொழிவு நீராவி காற்று குவியும். அரபிக்கடல் சென்றதும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் உப்பாறு அணைக்கட்டு பகுதிக்கும் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி மற்றும் கிணத்துக்கடவு உள்ளிட்ட, மன்னிக்கவும், பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி, பழனி, திண்டுக்கல், அரவக்குறிச்சி, கரூர் மாவட்ட, ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும், இதுவரை மழை இல்லாமல் இருந்த தென்மேற்கு பருவக்காற்று மட்டும் வீசிக்கொண்டிருந்த பகுதிகளுக்கும், திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு காற்று பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கண்டிப்பாக தூத்துக்குடி பகுதிகளுக்கெல்லாம் கொடுக்கும், கொடுக்க தொடங்கிவிட்டது, கொடுக்க போகிறது எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய பகுதிகளுக்கும் என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். ஆக அரபிக்கடல் சென்று கிழக்கு காற்றை ஈர்க்கும் பொழுது வங்க கடலோரமும் மழைப்பொழிவை விட்டு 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 கொடுக்கும். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம், விட்டு விட்டு கொடுக்கும். இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். வெப்பமடைந்ததும் வெயில் வந்ததும் இன்றைக்கு மதிய மழை இருக்கும். இன்றைக்கு இரவு வடகடலோரம் டெல்டாவிற்கு கூடுதல் மழை இருக்கும். மேற்கு மாவட்டங்களுக்கு இன்றைக்கு இரவு மழை பொழிவு இருக்கும். ஆறு மணியாகிவிட்டதே, இருட்டாகிவிட்டதே, மழையை காணோம் என்று மீண்டும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. பொழுது விடியும் வரை இரவுதான். ஒரு இடத்துல ஆறு மணிக்கு வரும், ஒரு இடத்துல ஏழு மணிக்கு வரும், ஒரு இடத்துல எட்டு மணிக்கு வரும், ஒரு இடத்துல நள்ளிரவு வரும், ஒரு இடத்துல அதிகாலை வரும். தீபாவளிக்கு முந்தைய நாள் வரை மழைதான். தீபாவளியிலும் மழை இருக்கிறது பல மாவட்டங்களிலே. அதற்காக விவசாயிகள் அச்சப்படுவது வேண்டாம், அறுவடை விவசாயிகள், வியாபாரிகள் அச்சப்பட வேண்டாம். இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத இடையூறு கொடுக்கும் மழை, குடை கோட்டுடன் செல்ல வேண்டிய மழை, விட்டு விட்டு மழை, அவ்வப்பொழுது மழை பெய்யும் இடத்துல வலுத்த மழை, தொடர்ந்து பெய்யாத மழை, அவ்வப்பொழுது ஆங்காங்கே பெய்யும் மழை, புரிந்து கொள்ள வேண்டும். தீபாவளி நாளிலே கிழக்கு காற்று இருக்க மேற்கு காற்றிலே மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பொழிவை கொடுக்கும். குறிப்பாக வடகடலோரம், தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் வடக்கு கேரளாவிலும் மழைப்பொழிவை தீபாவளி நாளிலும் பிறகும் கொடுக்கும். அடுத்த நிகழ்வு வரப்போகிறது, வலிமையான நிகழ்வு வடகடலோரத்திற்கு. அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் காற்று சுழற்சிகள் தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும், உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். நிகழ்வு எங்கே கடந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. கடக்கும் இடத்தில் வலுத்த மழை, கடக்காத இடத்தில் அளவான மழை, குறைவான மழை கூட இருந்தாலும் எல்லா நிகழ்வும் எல்லா இடத்திலும் மழைப்பொழிவை கொடுக்கும். உங்கள் ஊர் வழியாகவும் மழைப்பொழிவு நிகழ்வுகள் கடக்கும், உங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும், ஏரிகளை நிரப்பும் மழைப்பொழிவு இந்த ஆண்டு மலைப்பகுதிகளுக்கும் நீலகிரி, வால்பாறை உள்ளிட்ட கொடைக்கானல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. வடகிழக்கு பருவமழை கடந்த முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த மழைப்பொழிவு போல இந்த ஆண்டு மீண்டும் ஒரு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற இவ்வளவு வார்த்தைகளை சொல்லியும் உங்களுக்கு நம்பிக்கை வராவிட்டால் என்னால் எதுவும் செய்ய இயலாது. தயவு செய்து இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன், குழம்பாதீர், குழப்பிக் கொள்ளாதீர், பொறுமையுடன் இருங்கள். இயற்கையை அப்படியே சிந்தித்து பாருங்கள், வரைபடத்தை மனதுக்குள் கொண்டு வாருங்கள். இதில் இணைக்கப்பட்டிருக்கூடிய ஓடிக்கொண்டிருக்கூடிய வரைபடத்தை பாருங்கள். எங்கே காற்று வந்தால் எங்கே மழை பெய்யும் என்பதை தயவு செய்து அறிவியல் பூர்வமாக உணருங்கள். நம்பிக்கையுடன் இருங்கள், இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.